மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்கச் செய்யாது. சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள், உங்கள் வாழ்க்கை சுமையாகிவிடும். உனது பிரச்சனைகளை உன்னால் தான் சரி செய்ய முடியும். ஏனென்றால் அதை உருவாக்கியவனே நீதான். கடன் இல்லாத வாழ்க்கை, கவலைகள் இல்லாத தூக்கம், இவைகள் மனிதர்களின் அதிகபட்ச ஆசைகள். தன்னை காயப்படுத்தியவரை விட்டு மௌனமாக விலகி செல்பவர்தான் உண்மையான பக்குவ நிலையை அடைந்தவராவார். அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. நீ விரும்பாததை யார் சொன்னாலும் செய்யாதே. நீ விரும்புவதை உலகமே எதிர்த்தாலும் செய்து முடி. தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள், தப்பே இல்லை. எதிரில் நிற்பவன் எதிரியும் இல்லை, உடன் இருப்பவன் உறவும் இல்லை. காலமும் சூழ்நிலையும் உணர்த்தும் யார் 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 என்று. வாயை மூடிக்கொண்டு கம்முன்னு இருந்தா கொரோனா மட்டுமல்ல, எந்த பிரச்சனைகளும் வராது. ஒவ்வொருவருக்கும் ஒரு முட்டாளின் உதவி தேவைப்படுகிறது தன்னை அறிவாளியாய் காட்டிக்கொள்ள. விடை தேடிய பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரியவில்லை, பலருக்கு வினாவே புரியவில்லை. பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். நேர்மையும் உண்மையும் விலையுயர்ந்த பரிசு. எல்லா மனிதர்களிடமிருந்தும் அதை எதிர்பார்க்க வேண்டாம். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். எல்லோரையும் நம்புங்க, துரோகம் பழகிடும். யாரையுமே கண்டுக்காதீங்க, நம்பிக்கை தானா வந்துடும்.
இறுதி பக்கம் இதுதான் என கூற முடியாத கதை புத்தகம் வாழ்க்கை. போதித்தால் புரியாது, பாதித்தால்தான் புரியும். அறிவுரை வழங்காதே கேட்காதவரை. ஒருவர் உங்களை எப்போதுமே குறை சொல்லி கொண்டிருந்தால் அமைதியாகவே இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம்தான். சலித்து வாழ்வது அல்ல வாழ்க்கை, சாதித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. மலைத்து வாழ்வது அல்ல வாழ்க்கை, பிறர் மலைக்க வாழ்வதுதான் வாழ்க்கை. காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே, காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். மட்டம் தட்டவும் உச்சு கொட்டவும் தான் உறவுகள் இருக்கின்றன. கை தூக்கிவிட்டு கரையேற்றத்தான் யாரும் இல்லை. உள்ளத்தை எப்போதும் ஒளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும்.